அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தீப பாதையில் இருந்து பென் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பேர் சொல்லுங்க.
சண்முகம், எம் சண்முகம்.
மக்களது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள்.
உங்க பேரு அண்ணாமலையார் கோயில இருந்துன்னு சொல்லுங்க.
அண்ணாமலை கோயில்.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் சின்னையா.
ஊரு?
ஊர் வந்து திண்டுக்கல்ல இருந்து வரேன். திண்டுக்கல்ல வர வந்து இங்கே அண்ணாமலை கோயில் வந்து சண்டை போட வந்திருக்கேன். வியாபாரத்துக்காக இங்கே வந்திருக்கோம். வேற எதுவும் போதும்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பேரு?
அன்னபூர்ணி.
எந்த ஊரு?
ஐங்கோணம்.
பேரு?
குமார்.
திரும்ப சொல்லு. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எந்த ஊரு? எந்த ஊரு?
எடப்பாடி, சேலம் மாவட்டம் எடப்பாடி.
பேரு?
மோகன் பிரசாத்.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
பூதநாராயணன் கோயிலிருந்து
பேசுறேன்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
பேரு?
பேரு பாபு.
லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
மலையாளம்.
எல்லாருக்கும் பொங்கல் ஆசம்சைகள். நன்றி.
சாமி சார்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். அருணாசல ஈஸ்வரர் துணையா வரணும், திரு அண்ணாமலையார் துணையா வரணும், உண்ணாமலை அம்மன் துணையா வரணும், பகவான் ரமண மகரிஷி துணையா வரணும், சேஷாத்திரி சுவாமிகள் துணையா வரணும், உமாதேவி அம்மையார் வரணும், யோகிராம் சுரத்குமார் சாமிஜி துணையா வரணும், தீராத வினையெல்லாம் தீர்க்கும் திருச்செந்தூர் முருகன் துணையா வந்து நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும். அப்புறம் தான் கவலை.
பேர் சொல்லுங்க. இங்க பாரும்மா, நீங்க அம்மா இங்க பாருங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. நீங்க ஹாப்பி பொங்கல்.
இருக்கும் அனைவருக்கும் நல்ல தமிழ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரைட்டு.
மஞ்சுளா ஐயா, இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் சாமி.
பேரு? பேரு?
பேர் மஞ்சுளா.
எந்த ஊரு?
கொண்டம்.
எங்க இருந்து வாரீங்க? பேரு?
என் பேரு மோனிகா, திருவண்ணாமலை.
மீடியா தான், ஒன்றும் பயப்படாது.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அரோகரா அரோகரா அரோகரா.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்பா, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.